திருச்சிற்றம்பலம். சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பூங்கொடி அம்மா அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஜோதிட ஆசிரியர் அம்மா, நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆடி மாத சிறப்புகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாதம் சிறப்பு பற்றி பேச வந்திருக்கிறேன். சேலத்திலிருந்து ஸ்ரீ பூங்குடி. இந்த ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தினார்கள். ஆடியை கற்கடக மாதம் என்றும் அழைக்கிறார்கள். மாதங்களை பொறுத்தவரை உத்தராயணம், தட்சிணாயனம் என இரு பிரிவுகள் உள்ளது. இதில் தட்சிணாயனம் புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகவும், தை முதல் ஆனி வரை உத்தராயணம் என பிரிக்கப்பட்டுள்ளது. சூரியனின் பாவனை இயக்கத்தை, அதாவது வடகிழக்கு தென்கிழக்கு, இதை வைத்துத்தான் இது வரையறுக்கப்படுகிறது. தட்சிணாயனம் துவக்கும் ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படுகிறது. வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜெபங்கள், மாந்திரீகம் ஆகியவற்றிற்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுகிறது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியில்தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமாகவும் இது கருதப்படுகிறது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோதிட நூல்கள் குறிப்பிட்டுள்ளன. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கும் இதுவே காரணமாகும். உத்தராயண காலத்தில் சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில், அதாவது ஆடி, இந்த ஆடி மாதத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை, அதாவது அம்மன் வழிபாட்டு உள்ளுணர்வை மேம்படுத்திக் கொள்ளவும் இந்த ஆடி மாதம் பயன்படுகிறது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழ் ஊற்றும் விழா நடத்துவதும் இந்த ஆடி மாதத்தில் நடக்கிறது. இதற்கு காரணம், ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இதற்கு உண்டு. ஆடி மாதத்தில் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள், அதாவது கூழ் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதனால் தான் ஆரோக்கியம் மேம்படுகிறது. துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுகிறது. இதேபோல் 18ஆம் பெருக்கு எனப்படும் ஆடி 18 விழாவும் மிகவும் உன்னதமானது. அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகளை அனைத்து தரப்பினரும் மேற்கொள்ளலாம்.
ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவார்கள். சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு நடத்தினால் அவர்களின் துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதும் நல்ல பலனையே இந்த ஆடி மாதத்தில் தரும். இதேபோல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவதால் ஆடி மாதம் பல வகையிலும் சிறந்தது. இந்த மகிமை நிறைந்த ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாதத்தில்தான் பூமாதேவி அவதரித்ததாக சொல்கின்றன புராணங்கள். இந்த மாதத்தில் வரும் திதி, நட்சத்திரம் மற்றும் கிழமைகள் யாவும் மகிமை வாய்ந்தன என்று ஞான நூல்கள் பலவும் சிறப்பிக்கின்றன. மேலும் கோ பத்ம விரதம், நாகதோஷ பூஜை, புதுமண தம்பதிக்கு ஆடிப்பால் அளித்தல், இப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஆடி மாத விசேஷ வைபவங்கள் பல உண்டு. நாம அதையும் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஆடியில் செவ்வாய் விரதம். ஆடியில் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். அதே போன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கும் வழக்கமும் உண்டு. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டின் மூலம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். வசதியுள்ளவர்கள் கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று குழந்தைகளை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களை தெய்வமாக வழிபட்டு விருந்தளிப்பார்கள். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்கள் கைகூடும். திருவிளக்கை ஏற்றி வைப்போம். ஆடி மழைக்காலத்தின் துவக்கமாகும். இந்த திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் என்றால் ஆடி மழைக்காலத்தின் துவக்கமாகும். இந்த மாதத்தில் நாம துவக்கி வைக்கும் போது இந்த பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் வேப்பிலைக்கும் எலுமிச்சைக்கும் உண்டு. எனவே ஆடி வழிபாடுகளில் இவை இரண்டும் முக்கியத்துவம் பெறும். திருமணமாகாத பெண்கள் ஆடி வெள்ளியில் குத்து விளக்கினை அலங்கரித்து தீபமேற்றி மானசீகமாக அதில் அம்மனை எழுந்தருளச் செய்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வழிபட நல்ல கணவன் அமைவார்கள். மேலும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் கன்னியா பூஜை, ராகு கால பூஜை, நாகதோஷ பூஜை செய்வதால் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். இதுல பிள்ளை வரம் அருளும் வளையல் பிரசாதமும் நாம செஞ்சு வழிபடலாம். ஆண்டாளின் அவதார திருநாள் ஆடிப்பூரத்தன்று இந்த திருநாளில் சுமங்கலி பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, ரவிக்கை வைத்து கொடுத்தால் ஐஸ்வர்யம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவில் மற்றும் திருவண்ணாமலை கோவில்களில் 10 நாட்களும், கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் 3 நாட்களும் இந்த ஆடிப்பூர திருவிழா நடைபெறும். ஆடிப்பூரத்தன்று அனைத்து ஆலயங்களிலும் அம்பாள் சந்நிதிகளில் வளையல்கள் சாற்றி வழிபாடுகள் சிறப்புற நடைபெறும். இந்த வைபவத்தை தரிசிப்பதுடன் பிரசாதமாக தரப்படும் வளையலை பெற்று சென்று வீட்டில் வைத்தால் அங்கு சர்வ மங்களங்களும் பொங்கி பெருகும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு விரைவில் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆடி மாதத்தில் கருடன் பிறந்த ஆடிச்சுவாதியும் வரும். பெரிய திருவடியான கருடாழ்வார் பிறந்தது இந்த ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்றுதான். இந்த திருநாளில் கருட தரிசனம் செய்வதாலும் கருடனை வழிபடுவதாலும் சகல தோஷங்களும் நீங்கும், மாங்கல்ய பலம் பெறும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆடி முளை கொட்டு விழா 10 நாட்களுக்கு நடைபெறும். 4 ஆடி வீதிகளிலும் அம்பாள் வீதியுலா வருவாள். அதேபோல் ஆடி சுவாதி தினத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஆராதனையும் புறப்பாடும் நடைபெறும் மதுரையில. அழகன் முருகனுக்கு உகந்த ஆடி கிருத்திகையும் இந்த மாதத்தில் தான் வருகிறது. அது சென்று விட்டது. வருடத்தில் 3 கார்த்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறும். அவை உத்தராயண துவக்கமான தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் தட்சிணாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. இந்த மூன்றுமே கார்த்திகேய கடவுளுக்கு உகந்த நாட்கள். ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகனை வழிபடுவதால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் அன்று புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி முருகனை வழிபடுவார்கள். குறிப்பாக பழனியில் பக்தர்கள் சண்முகா நதியில் நீராடி முருகனை வணங்கி தங்களின் விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். அதே போல ஆடி அமாவாசை தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆடி அமாவாசை நாளை வர இருக்கின்றது. சிறப்பான இந்த ஆடி அமாவாசை தினத்தில் சமுத்திர ஸ்நானம் செய்வதும் பித்ருக்களான நம் முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் செய்வதும் மிகவும் விசேஷமானது. ஆடி மாதம் பௌர்ணமி தினமும் விசேஷமானதுதான். அன்று அம்மன் ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகள் நடக்கும். ஞானக்கடவுளாம் ஹயக்ரீவர் அவதரித்தது ஆடி பௌர்ணமி என்பதால் அன்று அவரை வழிபடுவதால் அஞ்ஞானம் நீங்கும், பிள்ளைகள் கல்வியில் ஜொலிப்பார்கள். நாம அந்த பௌர்ணமிக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு நாம அந்த ஆடி பௌர்ணமியை கொண்டாடுங்க, சரிங்களா? அதே போல ஆடி குருவின்னு சொல்லுவாங்க. காவிரி தீர்த்தத்தில் வாழும் ஒரு வகை பறவைகளை அக்கோ குருவிகள் என்று அழைப்பார்கள்.
இந்த பெயருக்கு பின்னணியாக சுவாரஸ்ய கதை ஒன்று உண்டு. காவிரி கரையோரம் சகோதரிகளான இரண்டு குருவிகள் வசித்தன. காவிரி வறண்டு காணப்பட்ட ஒரு நாள் மணற்பரப்பில் உலர்த்தி இருந்த பொருட்களை தின்று கொண்டு இருந்த போது காவிரியில் வெள்ளம் திடீரென வந்தது. தங்கை குருவி உடனடியாக பறந்து மரத்தில் அமர்ந்து விட்டது. அக்கால் குருவி கவனிக்காததால் வெள்ளத்தோடு அடித்து சென்று விட்டது. அதை கண்ட தங்கை குருவி அக்கோ அக்கோ என கதறி அழுதது. அதன் பிறகு ஒவ்வொரு வருடமும் காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுக்கும் போதெல்லாம் அக்கால் குருவி திரும்ப வந்து விடும் என்ற நம்பிக்கையில் காவிரி கரையோரத்தில் மரத்தில் அமர்ந்து கொண்டு அக்கோ அக்கோ என்று குரல் எழுப்பி அக்கால் குருவியை தேடுமாம் இந்த குருவி. இப்போதும் காவிரியில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் தருணங்களில் அந்த குருவியின் குரலை கேட்கலாம் என்கிறார்கள் அந்த பகுதியில் வாழும் பெரியவர்கள். அதனால இந்த குருவியையும் நாம வணங்கி வர சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது ஆடி வேல் வைபவம் அப்படிங்கிறதும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இலங்கையில் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் விழா இது, ஆடிவேல் வைபவம். இந்த ஆடி மாதத்தில் வேல் எடுத்து கொண்டாடப்படுவதால் ஆடிவேல் என அழைக்கிறார்கள். கதிர்காமத்தில் இவ்விழாவை கண்டுகளிக்க பக்த பெருமக்கள் பெருந்திரளாக வருவார்கள். இந்த ஆடிவேல் திருவிழா 4 தினங்கள் நடைபெறும். அடுத்து ஆடித்தபசு. இந்த சங்கரன் கோவில் ஆடித்தபசு பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். ஹரியும் அரணும் ஒன்றே என உலகுக்கு உணர்த்த விரும்பிய கோமதி அம்மன் அதன் பொருட்டு இறைவனை வேண்டி ஒற்றை காலில் தவம் இருந்தார். அவளது தவத்தில் மகிழ்ந்த சிவனார் சங்கர நாராயணராக காட்சியளித்தார். இந்த வைபவமே ஆடித்தபசு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. திருமணம், மகப்பேறு வேண்டும் பெண்கள் ஆடித்தபசு திருநாளுக்கு முதல் நாள் நீராடி ஈரப்புடவையுடன் கோவில் பிரகாரத்தில் படுத்து விடுவார்கள். இரவு கனவில் அம்மன் அருள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் தீராத நம்பிக்கை. அடுத்து ஆடிக்கூழ். பசிப்பினி போக்கி எளியவர் அடையும் மகிழ்ச்சியில் இறைவனை காண்போம் என்ற கோட்பாடே கஞ்சி வார்த்தல். இந்த வழிபாட்டின் தாத்பரியம் சமயபுரம், புதுக்கோட்டை, நார்த்தாமலை முதலான அம்மன் தலங்களில் கஞ்சி வார்க்கும் வழிபாடு சிறப்புற நடைபெறும். ஆடி விரதங்கள் வழிபாடுகள் மிகவும் அதிகமா நடைபெற்று வரும். அதே போல ஆடி மாதம் துளசி வழிபாடும் நம்ம செய்யலாம். அரிதான பல பலன்களை தரும் ஆடி மாதம் வளர்பிறை நாட்களில், அதாவது துவாதசி வரையில் துளசியை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்யம் பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசியில் கடைபிடிக்கப்படுவது ஆடி கோபத்ம விரதம். இந்த தினத்தில் பசுவை வழிபடுவதால் லட்சுமி கடாட்சம் கிட்டும். அதேபோல் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் புற்றுக்கு பால் தெளித்து பூஜை செய்வதால் நாகதோஷம் நிவர்த்தியாகும். குடும்பம் சுவிட்சமாக இருக்கும். மேலும் ஆடி மாத பிறப்பில் ஆடிப்பால் தயாரிப்பார்கள். புதிதாக திருமணமான மணமகனை அழைத்து ஆடியில் ஆடிப்பால் கொடுப்பது வழக்கமாக கொண்டாடப்படுகிறார்கள் ஒவ்வொரு இடத்தில். அதே போல ஆடி வரலட்சுமி விரதமும் இந்த ஆடி மாதத்தில் இருக்கிறது. ஆடி மாதம் வளர்ப்பிறையில் கடைசி வெள்ளிக்கிழமை அனுசரிக்க வேண்டிய விரதம் இது. விரத நாளன்று திருமகளை கலசத்தில் எழுந்தருளச் செய்து தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, கொழுக்கட்டை முதலானவற்றை சமர்ப்பித்து திருமகளுக்கு உரிய துதிப்பாடல்களை பாடி தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டில் சமர்ப்பிக்கப்படும் நோன்பு கயிற்றை வயதில் மூத்த சுமங்கலிகளிடம் ஆசி பெற்று அவர்கள் மூலம் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இதனால் கன்னி பெண்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும். சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் பெருகும். பலம் பெருக்கும் ஆடிப்பெருக்கு நதியை பெண்ணாக வணங்கும் நாள். மழை பெய்து காவிரி முதலான நதிகளில் வெள்ளம் பெருகி ஓடும். ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்காக கொண்டாடப்படுகிறது. அன்று புத்தாடை அணிந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை, தயிர் சாதம், வடகம் முதலான பதார்த்தங்களை எடுத்து சென்று நதிக்கரைகளில் அமர்ந்து நதிகளை தாயாக கருதி பூஜித்து விருந்துண்டு மகிழ்வார்கள். இந்த தினத்தில் செய்யப்படும் மங்கள காரியங்கள் பன்மடங்கு பலன் தரும், பெருகி ஓடும் என்பது ஐதீகம். அடுத்து ஆடி அமாவாசை நாளை வர இருக்கிறது. இந்த ஆடி அமாவாசை அயன்வாசைக்கு முன்னொரு காலத்தில் அழகாபுரி என்ற பட்டணத்தை கத்தலை ராஜா என்ற அரசன் ஆண்டு வந்தான். இவனுக்கு குழந்தைகள் இல்லை. நாம இந்த ஆடி அமாவாசைக்கு உரிய ஒரு கதை இருக்கு, அதை தான் இப்ப நாம கேட்க போறோம். இவனுக்கு குழந்தைகள் இல்லை. பல புண்ணிய தலங்களுக்கு சென்று விரதம் மேற்கொண்டான். புண்ணிய நதிகளில் நீராடினான். அதன் பலனாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு அழகேசன் என பெயரிட்டனர். கத்தலை ராஜா ஒரு முறை வேட்டைக்கு சென்றான். தாகத்தின் மிகுதியால் ஒரு சுனையை தேடிச் சென்றான். தண்ணீர் குடித்துவிட்டு நிமிர்ந்து பார்க்கவும் எதிரே ஒரு காளி கோயில் இருந்தது தெரிந்தது. காளி மாதாவை தரிசித்தான். அன்னையிடம் இருந்து ஒரு வாக்கு வெளிப்பட்டது. மன்னா, நீ ஆசையோடு வளர்க்கும் உன் அருமை மகன் 16ஆம் வயதில் இறந்து விடுவான் என சொல்லிவிட்டு அடங்கிவிட்டது. மன்னன் தவித்தான். தாயே, என்ன கொடுமை! வேண்டுமானால் என் உயிரையும் என் மனைவியின் உயிரையும் இப்போதே எடுத்துக்கொள் என்று வேண்டினான். அவனுக்கு நீண்ட ஆயுளை கொடு என அழுது கொண்டும் ஆவேசத்தோடும் சொல்லியபடியே வாளை எடுத்து தன்னை மாய்க்க ஓங்கினான் வாளை. மன்னா, பொறு, நான் சொல்வதை கேள் என்று அசரீரி மீண்டும் கேட்டது. உன் மகன் இறந்ததும் சடலத்திற்கு உலகிலேயே நல்ல குணங்கள் கொண்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்து வை. அவளது மாங்கல்ய பலத்தால் உன் மகன் மீண்டும் உயிர் பெற்று எழுவான் என்றாள் காளி. காலமும் விரைந்து ஓடியது. அழகேசனுக்கு 15 வயதானது. இன்னும் ஒரு ஆண்டில் மகன் உயிர் நீத்து விடுவான் என்று எண்ணிய அரசன் மனம் வருந்தி கொண்டிருந்தான். ஒரு சிறிய கிராமத்திற்கு சென்றான். அங்கே தேவசர்மா என்ற முதியவர் வாழ்ந்தார். அவருக்கு 7 ஆண் மக்கள், கடைசியாக ஒரு பெண் குழந்தை உண்டு. குழந்தை பிறந்ததும் அவரது மனைவி ஜன்னி கண்டு இறந்து விட்டார். இதனால் அந்த பெண் குழந்தையை எல்லாரும் வெறுத்தார்கள். அண்ணன்களுக்கெல்லாம் திருமணம் முடிந்து விட்டது. கங்கா என்ற பெயர் கொண்ட அந்த பெண்ணுக்கு மட்டும் திருமணம் நடக்கவில்லை. அனைத்து அன்னிகளும் கங்காவை கொடுமைப்படுத்தினார்கள். கங்காவுக்கு சாப்பாடு கொடுப்பதில்லை. தண்ணீரை குடித்து கொண்டே வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் சிந்தினாள். ஒரு முறை வீதியில் பறை அறிவிக்கப்பட்டது. அழகாபுரி மன்னன் மகன் இறந்து விட்டான். அவனது சடலத்திற்கு யாராவது நற்குணமுள்ள பெண் கொடுத்தால் அந்த குடும்பத்திற்கு வேண்டும் அளவு செல்வம் தரப்படும் என கூறப்பட்டது. அன்னிகள் அனைவரும் மகிழ்ந்தனர். தங்கள் கணவன்மாரை வசப்படுத்தி கங்காவை சடலத்திற்கு திருமணம் செய்து வைக்க கட்டாயப்படுத்தினார்கள். அவளுக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டது. ஆனால் விஷயத்தை சொல்லவில்லை. இது இப்படிதான் உனக்கு கல்யாணமாக போகிறது என்று. கங்காவுக்கு ஏதுமே புரியவில்லை. நேற்று வரை கொடுமை செய்த அன்னிகள் இன்று இவ்வாறு உபசரிப்பதன் காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள விரும்பினாள். அவளுக்கு திருமண ஏற்பாடு செய்துள்ள விஷயத்தை அன்னிகள் சொன்னார்கள். மறுநாள் கங்கா அரண்மனைக்கு அழைத்து செல்லப்பட்டாள். ஏழையான தன்னை அரண்மனைக்கு அழைத்து வந்திருப்பதன் காரணத்தை தெரிந்து கொள்ளாமல் கலங்கினாள் கங்கா. ஆயினும் தலைகுனிந்த வண்ணம் உள்ளே சென்றாள். மணவரையில் அமர வைக்கப்பட்டாள். அவளது அருகில் சடலம் வைக்கப்பட்டது. அக்கால மன்னர் முறைப்படி கண்ணை கட்டித்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அவளிடம் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கண்ணை கட்டிவிட்டனர். திருமணம் நடந்தது. ஒரு பல்லக்கில் கங்காவையும் சடலத்தையும் ஏற்றி காட்டில் கொண்டு விட கூறினார்கள். பல்லக்கு இறக்கப்பட்டதும் கண்கட்டு அவிழ்க்கப்பட்டது. அருகில் இருந்த சடலத்தை பார்த்து கங்கா அதன் அழகில் லயித்து போனாள். தனக்கு இப்படிப்பட்ட அழகான கணவன் கிடைத்ததற்காக பெருமைப்பட்டாள். அசதியின் காரணமாக அவன் உறங்குகிறான் என நினைத்து கொண்டாள். நீண்ட நேரமாகியும் கணவன் எழவில்லை. எனவே கணவனை மெதுவாக தொட்டு எழுப்பினாள். அவன் அசையவில்லை. அவனை லேசாக அசைத்து பார்த்தால் எவ்வித உணர்வும் இல்லாததால் அவளுக்கு நிலைமை புரிந்து விட்டது. தனக்கு செய்யப்பட்ட மோசடியை அறிந்து கண்ணீர் விட்டாள். அப்போது அங்கே வான்வழியே பார்வதியும் பரமேஸ்வரனும் புஷ்பக விமானத்தில் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் காதில் கங்காவின் ஓலம் கேட்டது. பார்வதி தேவி சிவனிடம், அந்த பெண் எதற்கோ அழுகிறாள், என்னவென்று கேட்டு வருவோம் என்றாள். சிவன் அவளிடம், அந்த பெண் அறியாமல் ஒரு சடலத்தை திருமணம் செய்து கொண்டு விட்டாள், அதை நினைத்தே அவள் அழுகிறாள், அவனது விதி முடிந்து விட்டது என்று சொன்னார். நாம் போகலாம் வா என்றார். கருணை கடலான பார்வதி தேவி பிடிவாதம் பிடித்தாள். அந்த பெண்ணை அவசியம் பார்க்க வேண்டும் என்றாள். இதற்காகத்தான் அம்மன் வழிபாடு இப்போதும் பிரபலமாக இருக்கிறது. ஆண் தெய்வங்களை வணங்குவதை விட அம்மனை வணங்கினால் காரியம் விரைவில் கைகூடிவிடும் என்பது நம்மவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கிராமப்புறங்களில் அம்மன் வழிபாடு அதிகரிக்க இதுவே காரணமா.
இருவரும் அவளிடம் வந்தனர். பார்வதி தேவியின் காலில் விழுந்து புலம்பினாள் கங்கா. அத்துடன் சிவபெருமானின் கால்களை கட்டிக்கொண்டு தன் கணவனுக்கு உயிர் தராவிட்டால் அவ்விடத்தை விட்டு அகல விட மாட்டேன் என சூளுரைத்தாள். சிவன் அவளிடம், மகளே கவலைப்படாதே, அழுகையை நிறுத்து. உன் முன் வினைப்பயனால் உன்னுடைய முன் வினைப்பயனால் ஏற்பட்ட பாவங்கள் அனைத்தையும் உன் வீட்டிலேயே தொலைத்து விட்டாய். இன்று ஆடி அமாவாசை. இந்த நாளில் இறைவனை நினைத்து வழிபடுவோருக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பெண்கள் சுமங்கலிகளாய் இருக்க அருள் செய்யும் விரத நாள் இது. உன் கணவன் உடனே எழுவான் என்றார். அழகேசனும் எழுந்தான். பார்வதி தேவி கங்காவிடம், உனது வரலாற்றை படிக்கும் அனைத்து பெண்களுக்கும் மாங்கல்ய பாக்கியம் சித்திக்கும் என்று அருள்பாலித்தார். சிவத்தை கண்டு, சிவத்தை உண்டு, சிவத்தை பருகி, சிவத்தை உணர்ந்து, சிவத்தை சுவாசித்து, சிவத்தால் ஜீவித்து, சிவத்துடன் கலக்க உள்ள சிவ கருணையால் சிவத்தை பற்றினார்க்கு என் நேரமும் இன்பமே. சரணம் சரணம் சண்முகா சரணம். ஐயனே அருணாச்சலனே நின் பாதமே சரணம். திருச்சிற்றம்பலம். இந்த ஆடி அமாவாசை கதை இதுதான். இந்த ஆடி அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலையில 7:35 மணிக்கு பிறகு பகல் 12 மணிக்குள், அதாவது 7:35 இருந்து 12 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும். ஆடி மாத அமாவாசை தெய்வங்களின் அருளையும் முன்னோர்களின் ஆசியையும் பெறுவதற்கான மிக முக்கியமான நாளாகும். அதனால இதை நாம யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசைக்கு தனிச்சிறப்பு உண்டு. இந்த நாளில்தான் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியாக வருவதாக ஐதீகம். ஆடி அமாவாசையில் நாம் செய்யும் தர்ப்பணம், திதி, தானம் ஆகியவற்றை முன்னோர்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கை. அதனால் முன்னோர்களின் மனங்களை மகிழ்வித்து அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு இது மிகவும் ஏற்ற நாளாகும். இந்த வருடம் ஆடி அமாவாசை ஆடி 8 ஜூலை 24 நாளை வியாழக்கிழமை வருகிறது. அன்று புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம். அதுவும் முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதனால் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஆண்டு ஆடி 8 ஜூலை 24ஆம் தேதி அதிகாலை 3:06 மணிக்கு அமாவாசை துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரை அமாவாசை திதி உள்ளது. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சூரிய உதயத்திற்கு முன்பும் பகலில் உச்சி வேளைக்கு பிறகும் திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது என்பது நியதி.
ஆடி 8 ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை யமகண்டமும், பகல் 1:30 முதல் 3 மணி வரை ராகு காலமும் உள்ளது. இதனால் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை 7:35 மணிக்கு பிறகு 12 மணிக்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதேபோல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆடி அமாவாசை அன்று தானம் கொடுப்பது, காகத்திற்கு உணவு அளிப்பது போன்ற செயல்கள் முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும். இதனால் குடும்பத்தில் நன்மைகள் உண்டாகும். மேலும் அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பிறகே வழக்கமான இறை வழிபாட்டினை நாம மேற்கொள்ள வேண்டும். பகலில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் வைத்து வழிபடுபவர்கள் பகல் 1:25 மணிக்கு முன்பாக படையல் போட்டு விரதத்தை நிறைவு செய்து விடலாம். அன்றைய தினம் யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பு. அதேபோல் வீடு தேடி யார் வந்தாலும் அவர்களை உபசரித்து அனுப்ப வேண்டும். முன்னோர்கள் யாரின் வடிவத்திலும் வரலாம் என்பதால் உணவு அளித்து அனுப்புவது மிகவும் நல்லது. யாருக்கும் உணவு அளிக்க முடியாதவர்கள் காகத்திற்கு உணவளிக்கலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வெல்லம் கலந்த பச்சரிசி ஆகியவற்றை உணவாக அளிக்கலாம். முன்னோர்களுக்கு புதிய துணிகள் வைத்து படைக்கும் வழக்கம் உள்ளவர்கள் அதை வழிபட்ட பிறகு யாராவது வயதானவர்களுக்கு தானமாக அளிக்கலாம். ஆடி அமாவாசையில் மறந்தும் இவற்றை செஞ்சிடாதீங்க. நாம இப்ப சொல்ல போறத இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. வாசல்ல கோலம் இடக்கூடாது. வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறை பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. இன்றே அதையெல்லாம் முடித்து கொண்டு இருக்க வேண்டும். நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையில் இட வேண்டும். காகத்துக்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையாரே, உன் ஆழ்ந்த கருணைக்கு கோடானு கோடி நன்றிகள் சொல்லிவிட்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. பாலகிருஷ்ணன்.
நன்றிங்கம்மா, நன்றி நன்றி. ரொம்ப அற்புதமா நிறைய விஷயத்த வந்து கட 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 கடன்னு சொல்லிட்டு
ஆமா ஆமா, நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன்.
நல்லா இருந்தது. நிறைய விஷயத்த வந்து ஓப்பனா தெளிவா இந்த அளவுக்கு பொறுமையா எந்த அளவுக்கு புரிய வைக்கணுமோ மக்களாண்ட புரிய வச்சிருக்கீங்க.
சரி, ஓகே.
முதல்ல அதுக்கு நான் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எப்பயுமே ஃபாஸ்டா மட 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 மடன்னு முடிச்சிருப்பீங்க. இனி உட்கார்ந்து பொறுமையா எடுத்துக்கிறது உண்மையிலேயே நல்லா இருந்தது. பொய்யா சொல்லுவா, நீ உண்மையா சொல்லிடலாம்.
சரி, ஓகே ஓகே. இல்ல 21 28 நிமிஷம் பேசியிருக்கேன். ஓகே, நல்லது. எல்லாருக்குமே ஆடி மாத சிறப்பு நல்லா இருக்கணும்.
நீங்க பேசலாம், நீங்க பாலிடிக்ஸ்ல இருந்தால் தானே. அதான் 28 நிமிஷம் நான் 1.5 மணி நேரம் கூட பேசுறதுக்குள்ள தகுதி வந்து உங்களுக்கு எதுக்கு?
<laughs>
அதை விட்டு வெளியே வந்து புத்தூர்ல வந்துட்டீங்க. சோ இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. மேல மேல இன்னும் எதிர்பார்க்கிறோம் டீம்ல இருந்து 1 மணி நேரத்துக்கு.
கண்டிப்பா அது பேசிக்கலாம். சரிங்களா? எனக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு, வேலைகள் இருக்கு அப்படிங்கறதுனால சுருக்கமா எல்லாம் சொல்லிட்டேன். அதாவது வளவளன்னு எதையுமே நம்ம இழுக்க கூடாது, புரியுதுங்களா? எனக்கு அதுதான் பிடிக்கும். சொன்னதையே சொல்லக்கூடாது.
நல்லா இருந்தது. நான் குறையே சொல்லல, குறைய நான் எதுவுமே சொல்லல. இருந்தீங்க, எதுவுமே சொல்லல. மாசிலாமணி சார் நீங்க பேசலாம். தானி மேடம் நீங்க பேசலாம். யாருக்குன்னா கேள்வி இருக்கா? கேள்வி இல்லம்மா, முடிச்சு பேசுங்க. ராணி மேடம் பேசலாம்.
இல்ல மேடம்க்கு thanks சொல்லலான்னு. ரொம்ப நல்லா இருந்தது மேடம், ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்தது.
Okay okay, thank you thank you.
அத பட பட படன்னு சொல்லினே இருந்தீங்களா, அது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
<laughs> சரிங்க சரிங்க, okay.
Thank you thank you ma'am. நல்லா மோர் இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
Thank you thank you. நன்றிம்மா.
இறைவன் அருள் எல்லோருக்குமே கிடைக்கட்டும். சரிங்களா?
Thank you ma'am, thank you.
நன்றி நன்றி.
நன்றிங்கம்மா, முடிச்சுக்கலாம். நன்றி.
நன்றிங்க, நன்றி.